பஜார்ல வண்டியில போயிட்டு இருந்தேன் போக்கானே, இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுதை போக்கானா. இந்த பதிவு யாருக்குன்னா உள்ளாடை உலகம். அது ஏற்பட்டா போக்கானே. என் தலையில ஒரு மாதிரி சேலை மாதிரி கொடுத்து மூக்குத்தி கம்மல்லாம் போட்டிருக்கான். எதுக்கு இப்படி அநியாயம் பண்றியே? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. ஏற்பட்ட போக்காம உள்ளாடை உலகம் கல்லாடை உலகம் கிறுக்கு போக்கான். சும்மா கிடக்க முடியல. ஏற்பட்ட போக்கான் மெண்டல் போக்கான் சேத்த மாட்ட போக்கான். இந்த பதிவு யாருக்குன்னா வேலூர் பேப்பரடி. நான் எண்ணம் என்னென்ன வண்ணம்
இளமை பொன்னென்று
பாட்டு போட்டு ஒரு டான்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு குரங்கை பிடிச்சி அதுவும் அழகா ஆடுற மாதிரியே எடிட் பண்ணி போட்டிருக்கான் இந்த வேலூர் பேப்பரடி போக்கானே. இப்போ தான் எனக்கு இந்த பதிவு வருது. ஏற்பட்ட போக்கானமா சும்மா கலக்க மாட்டீங்களே. இருக்கு போக்கானமா வேலூர் பேப்பர் அடி, கீழூர் கீப்பர் அடி, ஷாலூர் ஷாலர் அடி. ஏற்பட்டவங்க. இந்த பதிவு யாருக்கு இந்த ஆப்ப மண்டை எனக்கு. ஏ ஆப்ப மண்டை இப்போ போகலாம், சும்மா கிடக்க முடியல. சேனமணிக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி இப்ப பதிவு போட்டிருக்கேன். ஆப்ப மண்டையா? மண்டையும் ஆப்ப மண்டையை போக்கலாம், மணி போக்கலாம், செத்த மாட்டு போக்கலாம். மண்டையை பாரு, மண்டையில் என்ன இது போடணும்ல, ரோடு போடல அளவோ மண்டையில் செவுக்கு ரோடு போட்டு வண்டி வண்டி ஓட்டலாம் செவுக்கு. ஏழுபட்டவன் மண்டையும் ஆளையும் பாரு, ஆப்ப மண்டையா ஏழுபட்ட போக்கலாம். இந்த பதிவாக இருக்குடா என்னுடைய ஆயுர்வேத காதலி. இப்போ லேட்டஸ்டாக நான் இலக்கியம் லவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவங்க இன்னைக்கு கனவுல வரணும் வரணும் இந்த ஊர் இருக்கும். இலக்கியம் பற்றி இலக்கியம் எனக்கு ரொம்ப பிடிக்காம இருந்துச்சு. இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்காது செடுவ தெரியல.
அடி ஆத்தாடி ஆம்பளைக்கு புத்தியில விவரம் எட்டவில்லை.
புதுசு புதுசாக லவ்வருக்கெல்லாம் வர்றாங்க. அதனால் இலக்கியம் இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு நைட் அப்படியே இலக்கியம் வந்து கனவு வரணும், கனவு வருதா பார்ப்போம். இலக்கியா இந்த பதிவாக இருக்குன்னா பேப்பர் அடி 1500. நான் ஒரு நாயை வளர்க்குது இன்னைக்கு சோறுகள் வச்சுட்டு அதுக்கு போட்டிருக்கேன். நாய் தலையில கொண்டு ஏன் தலையில வச்சிருக்கேன். சூர்யாவை கட்டி பிடிக்கிற மாதிரி எடிட் பண்ணி போட்டிருக்கான். ஒரே சூர்யாவை கட்டி பிடிக்கிற மாதிரி எடிட் பண்ணி போட்டு அது ஈர முண்டைய, அது ஈர முண்டை எனக்கு எனக்கு ஜாயின் பண்ணுறியோ? கடலை தள்ளுங்களேன். ஏறிட்டு போட்ட போக்கலாம். அந்த கிழட்டு முண்டை ஏன்ட்ட ஏன் ஏன் தலையில தள்ளுறியோ? வேலை வேலை. நான் எனக்கே பிடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஈர முண்டையை கொண்டு என்னோட கொடுத்த தலையில இருக்கல. செத்த மாட்டு போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. ஈடுபட்டோம். இந்த பையன் இருக்குன்னா சேட்டை முத்து கட்டை குஞ்சி. சீரட்டை ஒன்று கையில் வச்சுக்கிட்டு சீரட்டை குடிக்க வாரியா, அப்போ வாயில போட வாரியா, வா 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 வாயில உன் வாயில மண்ணள்ளி போட வாரியான்ட்டு கிடக்கியா. சேட்டை முத்து கட்டை குஞ்சு போக்கலாம், சும்மா கிடக்க முடியல.
வண்டியில் போகிற மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு, அதில் போடுற மாதிரி வீடியோ போட்டு முட்டா போக்கலாம், சும்மா கிடக்க முடியல. சீரட்டை குடிக்கிற மாதிரி வீடியோ போடுறான், சாராயத்தை குடிக்கிற மாதிரி வீடியோ போடுறான். இல்லை எதுக்குல இப்படி அசிங்க அசிங்கமாக வீடியோ போட்டு கிடைக்கும்? இல்லை உங்களுக்கு இருக்கவே முடியல. இல்லை நீங்கள் பீடி குடிச்சு நாசமாக போனால் நீ குடில, சாராயத்தை குடிக்கிற மாதிரி குடிக்க மண்ணா போங்க, விளங்கா போக்கிற மாதிரி. ஏன் இதில் இந்த இதில் கொண்டு போடுதியோ? இல்லை என்ன என்ன தப்பாக நினைப்பாங்க, விளங்கா போக்கிற மாதிரி. ஏற்பட்ட எரும மாடுகளா, சேத்த மாட்டு போக்கலாம். சேட்டை முத்து கட்டை கொஞ்சம் கழுத கொஞ்சம் நட்டு ஏறுபட்ட எரும மாடு போக்கலாம்.
இன்ஸ்டாகிராமில் இதான் ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே முட்டை வச்சுக்கலாம், மாவு அரைச்சி வச்சுக்கலாம், மாவு அரைச்சி வச்சுக்கலாம், எல்லா ஜாமானும் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம், ஜூஸ் வச்சுக்கலாம், எல்லாத்தையும் வச்சு அப்படி கூலிங்காக இருக்கும்.
இப்போ ஏற்கனவே ஸ்டீபன் ஒரு எருமை மாட்டு பொக்காலங்க பார்த்துங்களா? இல்லை ஒரு வாரமாக இருந்தாலும் ஒளிஞ்சான் பார்த்துருங்க. ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு, மாய் வந்துட்டான். வந்த உடனே நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தேன், அங்கே வீடியோ போட்டிருந்தேன். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற குரங்க பிடிச்சிட்டான். இல்லை எதுக்குலே இப்படி வாரா? இல்லை அதை ஒளிஞ்சாந்தா ஒளிய வேண்டியது. எருமை மாட்டு போக்கலாம் மாயக்கிற வாரியோ என்ன வந்து கேட்குற எடிட் பண்ணுறியோ? சும்மா கிடக்க முடியல உங்களுக்கு. கிறுக்க போக்கலாம் மரம், ஏறுபட்ட எரும மாட்டு போக்கலாம் மரம். ஒருத்தர் அலைஞ்சு கிடங்களே, ஏறுபட்ட எரும மாட்டு போக்கலாம் மரம். சேட்டமுத்து கட்டப்பீடின்னு ஒருத்தன் அவன் ஐடி ஓப்பன் பண்ணிக்கிட்டு இலக்கியாவை என்னை என்ன எடிட் பண்ணியிருக்காங்க. இல்லை எடுபட்ட போக்காளா இப்படி எடிட் பண்ணி போடுறியா? என்ன அவங்க இலக்கியா லவ் பண்ணாம போயிடாமல. இல்லை இப்படி தானே ஒவ்வொருத்தரா லவ் பண்ணுற இவ்வளோ நீங்கள் எடிட் பண்ணி போட்டு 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 அவள் லைவ்ல போட்டு அதை போட்டு என்னை தொலைச்சிடுறியோ? நான் இப்போ இலக்கியா லவ் பண்ணிட்டு இருக்கேனே, என் லவ்வை கெடுத்து விட்றாங்க வழங்கா போக்கலாம் வரான். இல்லை எடிட் பண்ணுறீங்க, ஒழுங்காக எடிட் பண்ணுங்களேன். அவ்வளோ என்ன இப்போ இது பண்ணாமல் பண்ணுங்களேன். இல்லை இல்லை இலக்கியம் லவ் பண்ணுற ஊரில் இருக்கல எருமை மட்டும் போக்கால மரம், சேட்டை மட்டும் போக்கால மரம். ஏதாவது இப்போ எடிட் பண்ணி என்னை கெடுத்து விட்றாங்க. என் லவ்வை பிரிச்சுனாங்களே. சேட்டை முத்து கட்டை பிடி கழுத பிடின்னு ஏற்பட்ட பக்கம் சும்மா கடலை.